அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வஅலா மன் தபிஅஹு பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையினால் கொள்கை தொடர்பான சில முக்கியமான விஷயங்களை சஹாபா பெருமக்களுடைய கொள்கையில், சஹாபா பெருமக்களுடைய வழிமுறையில் இருந்த பிரபலமான நான்கு இமாம்களுடைய கூற்றுகளை அடிப்படையாக கொண்டு கொள்கை சார்ந்த இந்த விஷயங்களில் சரியான நிலைப்பாடு என்ன என்பதை நாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பானது ஹதீசுகளை நிராகரிப்பது. ஆதாரபூர்வமான ஹதீசுகளை நிராகரிப்பது என்பது ஒரு வழிகேடு. இது தொடர்பாக இமாம்களுடைய சில கூற்றுகளை இறுதியாக நாம் பார்ப்போம். ஆரம்பத்தில் இது தொடர்பான சில விளக்கங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். அன்பானவர்களே, அல்லாஹ் நமக்கு இஸ்லாம் என்கிற பெயரில் இஸ்லாத்தின் மூலாதாரங்கள் சோர்ஸ் என்கிற பெயரில் இரண்டு இறை செய்திகளை, இரண்டு வஹியை வழங்கியிருக்கிறார். ஒன்று குர்ஆன், மற்றொன்று ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்கிறார்கள், அலா இன்னி ஊதீதுல் கிதாப வ மிஸ்லஹு மஅஹு. தெரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் எனக்கு வேதத்தையும் வேதத்துடன் அது போன்ற மற்றொன்றையும் வழங்கியிருக்கிறான். அதாவது என்ன? வேதம் மற்றும் ஹதீஸ், குர்ஆன் மற்றும் ஹதீஸ், இரண்டு விதமான வஹி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. குர்ஆன் அல்லாஹுடைய வஹி, அல்லாஹுடைய செய்தி என்பதில் யாருக்கும் சந்தேகம் கிடையாது. சந்தேகம் இருந்தால் அவன் ஒரு பக்கா காஃபிர் என்று ஒவ்வொரு முஸ்லிமும் சொல்வான். ஹதீஸ் பொறுத்தவரையில் ஹதீஸும் அல்லாஹுடைய வஹிதான், இறை செய்திதான் என்பதை நாம் உறுதியாக நம்ப வேண்டும். அது அல்லாஹ் இறக்கி வைத்த அந்த வேதத்துக்கு நபிகள் நாயகம் தன் தரப்பிலிருந்து சுயமாக சொன்ன விளக்கங்களோ, அதற்கு நபிகள் நாயகம் சுயமாக செய்து காட்டிய சில நடைமுறை விளக்கங்களோ அப்படி கிடையாது. குர்ஆனும் அல்லாஹுடைய வஹிதான். அதற்கு விளக்கமாக ரசூல் சொன்ன ஹதீசுகள், குர்ஆனுக்கு விளக்கமாக ரசூல் செய்து காட்டிய நடைமுறை சார்ந்த விஷயங்கள், அதுவும் ஹதீசு தான். இரண்டுமே ஹதீஸ். குர்ஆனில் இதற்கு பல ஆதாரங்கள் உண்டு. ஹதீஸில் ஒரு ஆதாரத்தை நாம் சொன்னோம், குர்ஆனிலும் பல ஆதாரங்கள் உண்டு. குர்ஆனில் இதற்குரிய ஆதாரம் என்று பார்த்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நஜம் சூராவின் ஆரம்ப வசனங்களில் சொல்கிறான், வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மன இச்சையோடு பேசுவதில்லை. மார்க்கம் என்கிற பெயரில் அவர்கள் எதை சொல்கிறாரோ அது மன இச்சைப்படி கிடையாது, அவருடைய இஷ்டப்படி கிடையாது. மாறாக இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா, அது வஹியை தவிர வேறில்லை. குர்ஆன் என்று சொல்லி அவர்கள் வசனத்தை ஓதி காட்டினாலும் வஹிதான். இப்படி செய்யுங்கள், அப்படி செய்யாதீர்கள், நான் செய்வதை பார்த்து செய்யுங்கள் என்று மார்க்கம் என்கிற பெயரில் சொன்னாலும் செய்து காட்டினாலும் அதுவும் வஹிதான், மன இச்சைப்படி கிடையாது. இது ஒரு ஆதாரம். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் ஒரு வசனத்திலே சொல்கிறான், இன்னா அவ்ஹைனா இலைக கமா அவ்ஹைனா இலா நூஹின் வன் நபியின மின் பஅதி. நபியே, எப்படி நாம் உங்களுக்கு முன்பு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு அடுத்து வந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் என்று சில நபிமார்களுடைய பெயர்களை சொல்லி இவர்களுக்கெல்லாம் வஹி செய்தோமோ அதே போல்தான் உங்களுக்கும் வஹி செய்திருக்கிறோம். சில நபிமார்களுடைய பெயர்களை சொல்லி இன்னா அவ்ஹைனா இலைக கமா அவ்ஹைனா இலா நூஹின் வன் நபியின மின் பஅதி என்று சொல்லி சில நபிமார்களுடைய பெயர்கள் எல்லாம் குறிப்பிடுகிறான். இந்த நபிமார்களுக்கு அல்லாஹ் எப்படி வஹி செய்தானோ அதே மாதிரிதான் நபியே உங்களுக்கும் நாங்கள் வஹி செய்திருக்கிறோம். சரி, அந்த நபிமார்களை எல்லாம் குறிப்பிடுகிறானே, அதில் உதாரணத்திற்கு ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் என்று எடுத்துக்கொண்டால் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் வஹி செய்ததாக சொல்கிறான். ஆனால் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமுக்கு என்ன அல்லாஹ் தனி வேதத்தை கொடுத்தானா, கிதாபை கொடுத்தானா? இல்லையே. அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாமோடு சேர்ந்து மார்க்க பணிகளை செய்தவர். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் தௌராத்தை வழங்கியிருந்தான். சரியா? ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமுக்கு தனி வேதத்தை கொடுத்தானா அல்லாஹ்? மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு தௌராத்தை கொடுத்தது போல் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமுக்கு தனி வேதம் என்று கொடுத்தானா என்று கேட்டால் கிடையாது. அதே தௌராத்தை தான் அவர்கள் பின்பற்ற வேண்டும். ஆனால் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமுக்கும் வஹி செய்ததாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். அது என்ன வஹி? அவருக்கு தான் வேதம் கிதாப் என்கிற வஹியை வரவில்லையே. அப்படி இருக்க அவர்களுக்கு வந்த வஹி தான் கிதாப் அல்லாத ஹதீஸ் போன்ற வஹி. இரண்டு விதமான வஹி. ஒரு வஹி அல்லாஹ் இறக்கி வைத்து அதை வசனமாக நீங்கள் ஓத வேண்டும் என்று சொல்வான், இது வேதம். விளக்கங்கள் சொல்வதற்கு அல்லாஹ் ஒரு வஹியை இறக்கி வைப்பான், அதை தான் நாங்கள் ஹதீஸ் என்று சொல்கிறோம். இந்த இரண்டாவது விதமான வஹி மாத்திரம்தான் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமுக்கு வழங்கப்பட்டது. அவர்களுக்கு வேதம் என்கிற வஹி வரவில்லையே. சரி, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய உதாரணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். குர்ஆனில் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு எல்லாம் ஆங்காங்கே பேசுகிறான். அந்த வரலாறை படித்தால் தெரியும், அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு தௌராத் என்கிற வஹியை கொடுத்தது எப்போ? அவர்கள் எகிப்தில் தன்னுடைய பணிகளை ஆரம்பித்து ஃபிரௌனை ஏகத்துவத்தின் பக்கம் அழைத்து அவன் அதை மறுத்து ஒரு கட்டத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் பனீ இஸ்ரவேலர்களை அழைத்து எகிப்தை விட்டு வெளியேறி பலஸ்தீனுக்கு நெருக்கமாக இருக்கும் காலத்திலே அவர்கள் தூர் என்கிற மலைக்கு சென்று அப்போதுதான் தௌராத் என்கிற வேதத்தை வாங்கி வந்தார்கள். இதெல்லாம் எப்போ? ஃபிரௌன் மூழ்கடிக்கப்பட்ட பிறகு உள்ள கதை இது, சம்பவம். தௌராத் வேதம் வழங்கப்பட்ட விஷயம். அப்படி இருக்க ஃபிரௌனுக்கு மத்தியில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அத்தனை நாட்கள் அழைப்பு பணி செய்தார்களே, அது எந்த வகையின் அடிப்படையில்? வேதம் தான் இன்னும் வரவே இல்லையே. வேதம் தான் அங்கு போன பிறகு தூர்மலையில் தான் அல்லாஹ் கொடுத்தான். அது ஹதீஸ் என்கிற இரண்டாவது விதமான வஹி, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய விளக்கங்கள். இன்னும் பல ஆதாரங்களை சொல்லிக் கொண்டே போகலாம் அன்பார்ந்தவர்களே. இன்னொரு இறுதியாக ஒரு உதாரணத்தை சொல்வதாக இருந்தால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், இந்த நபி வசனங்களை ஓதி காட்டுவார் மக்களுக்கு, வேதத்தின் மற்றும் ஞானத்தின் கல்வியை சொல்லித் தருவார், மேலும் மக்களை பரிசுத்தப்படுத்துவார். யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வயுஸக்கீஹிம் வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா. வேதத்தையும் ஞானத்தையும் சொல்லித் தருவார் என்று அல்லாஹ் சொல்கிறானே, இதற்கு இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார், வேதம் என்பது குர்ஆன், ஞானம் ஹிக்மத் விஸ்டம் என்பது ஹதீஸ். எந்தெந்த இடத்தில் இது போன்ற வசனத்தில் வேதம் ஞானம் என்று அல்லாஹ் சொல்கிறானோ அங்கு வேதம் என்பது குர்ஆன், ஞானம் என்பது ஹதீஸ். குர்ஆன் ஹதீஸுடைய கல்வியை போதிப்பார் என்று பொருள் என்பதாக சொல்கிறார்கள். இன்னும் நிறைய ஆதாரங்கள் உண்டு. சரி அன்பானவர்களே, குர்ஆன் ஹதீஸ் இரண்டும் அல்லாஹுடைய வஹி என்பதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். குர்ஆன் பொறுத்தவரையில் சூரத்துல் ஃபாத்திஹாவிலிருந்து நாஸ் வரை எல்லாமே குர்ஆன் தான். அதில் ஒவ்வொரு வார்த்தையும் அல்லாஹுடைய வார்த்தை, ஒவ்வொரு வசனம் அல்லாஹுடைய வசனம். நாஸ், சூரத்துல் ஃபாத்திஹா முதல் நாஸ் வரை. இப்படி ஹதீஸுகள் என்று எடுத்துக்கொண்டால் இந்த புக்கில் இருப்பது, இந்த புக்கில் இருப்பது, இந்த புக்கில் இருப்பது எல்லாமே ஹதீஸ், அதாவது ரசூல் சொன்ன விளக்கங்கள், அல்லாஹுடைய வஹி என்று சொல்ல முடியுமா? குர்ஆன் பொறுத்தவரையில் குர்ஆன் எடுத்து ஃபாத்திஹா முதல் நாஸ் வரை எல்லாமே அல்லாஹ்வுடைய வார்த்தை தான் என்று சொல்வது போல், ஹதீஸ் குறித்து எல்லாமே ஹதீஸ் தான் என்று சொல்ல முடியுமா என்று கேட்டால் அப்படி கிடையாது. மாறாக ஹதீஸ் பொறுத்தவரையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக நம் நம்மிடம் வந்து சேரக்கூடிய செய்திகள், அதில் சில செய்திகள் உண்மையில் ரசூல் சொன்ன செய்திகளாக, உண்மையில் ரசூல் செய்து காட்டிய செயல்களாக இருக்கும். அதைதான் நாம் ஆதாரப்பூர்வமான ஹதீசுகள் அல்லது சஹீஹான ஹதீசுகள், ஹதீசுன் சஹீஹ் அல்லது ஹதீசுன் ஹசன் என்று சொல்வார்கள். ஹதீஸ் சஹீஹ் என்று சொன்னாலும் ஆதாரபூர்வமான ஹதீஸ் தான், ஹதீசுன் ஹசன் என்று சொன்னாலும் ஆதாரபூர்வமான ஹதீஸ் தான். சஹீ ஹதீஸ் அல்லது ஹசன் ஹதீஸ்.
இந்த இரண்டுமே ஆதாரபூர்வமான ஹதீஸ் என்று பொருள். அது நபிகள் நாயகம் அவர்களுடைய சொல் அல்லது நபிகள் நாயகம் அவர்களுடைய செயல் அல்லது நபிகள் நாயகம் அவர்களுடைய அங்கீகாரம் என்று நிரூபிக்கப்பட்ட செய்திகள் சஹீஹ் ஹதீஸ் மற்றும் ஹசன் ஹதீஸ் இதுவும் இருக்கும். அதே போல் ஹதீஸுடைய கிரந்தங்களிலே பலவீனமான செய்திகளும் இருக்கும். பலவீனமான செய்திகள் என்று சொன்னால் என்ன? பலவீனமான ஹதீசுகள் தயீஃப் என்று சொல்வார்களே, தயீஃப் ஹதீசுகள் என்று சொன்னால் என்ன? அது நபிகள் நாயகம் அவர்களுடைய சொல் அல்லது நபிகள் நாயகம் அவர்களுடைய செயல் என்று நிரூபிக்கப்படாத ஒரு செய்தி என்று அர்த்தம். இப்படிப்பட்ட ஜைஃப் ஹதீஸ்களும் இருக்கும் ஹதீஸ் புக்கிலே. சரி, மூன்றாவது வகை என்ன? தயீஃப் என்று கூட சொல்ல முடியாத அளவுக்கு பொய்யான ஹதீசுகள், மௌது என்று சொல்வார்கள், இட்டு கட்டப்பட்ட ஃபேப்ரிகேட்டட் ஹதீசுகள். அது நபிகள் நாயகம் சொன்னதாக ரசூல் மீது இட்டு கட்டப்பட்ட செய்திகள், அது அது ஹதீஸே கிடையாது. இப்படி அன்பானவர்களே, ஹதீசுடைய கிரந்தங்களில் மூன்று விதமான செய்திகளும் காணப்படும். ஆம், சஹீஹ் புகாரி என்று எடுத்துக்கொண்டால் சஹீஹ் புகாரில் என்னது? எல்லாமே சஹீஹ் ஹதீஸ்கள். சஹீஹ் முஸ்லிம் என்று எடுத்துக்கொண்டால் எல்லாமே சஹீஹ் ஹதீஸ்கள். இப்படி சஹீஹ் புகாரி சஹீஹ் முஸ்லிமை குறித்து சொல்லலாம். என்னுடைய கல்வி அறிவுப்படி இந்த இரண்டு நூலை விட்டால் வேறு எந்த நூலை குறித்தும் என்ன சொல்ல முடியாது, இதில் உள்ள எல்லா ஹதீஸும் சஹீஹ் என்று சொல்ல முடியாது. அதில் பலவீனமான செய்திகளும் இருக்கும், அல்லது ஓர் இரண்டு பொய்யான செய்திகளும் அதில் இடம்பெற்றிருக்கும். அந்த இமாம் அது பொய்யான ஹதீஸ் என்று தெரியாமல் அதை சரியாக ஆராயாமல் அவருக்கு எது சரி என்று பட்டிருக்கும் அதை பதிவு செய்திருப்பார். இப்படியெல்லாம் சஹீஹான ஹதீசுகள், ஹசன் ஹதீசுகள், தயீஃப் ஹதீசுகள், மௌது என்கிற இட்டு கட்டப்பட்ட ஹதீசுகள் எல்லாம் கலந்துதான் பெரும்பாலும் ஹதீசுடைய கிரந்தங்களிலே பார்க்க முடியும். சரி அன்பானவர்களே, எப்படி ஹதீசுகளை இப்படி சஹி, இது பலவீனமானது, இது பொய்யானது என்று எப்படி தரம் பிரிப்பார்கள்? இது ஒரு பெரிய கல்வி. ஆனால் நாம் பேசிக் கொண்டிருக்கும் இந்த தலைப்பை புரிந்து கொள்வதற்கு இந்த விளக்கமும் ஓரளவுக்கு மனதில் இருப்பது அவசியம். அதற்காக வேண்டி சுருக்கமாக இலகுவான விதத்தில் நான் சொல்கிறேன். இலகுவான விதத்தில் எப்படி சஹி ஹதீஸ், பலவீனமான ஹதீஸ், பொய்யான ஹதீஸ் என்று எப்படி பிரிப்பார்கள் என்று சொன்னால், இலகுவான விதத்தில் இதை மேலோட்டமாக புரிந்து கொள்வதற்கு ஒரு கிளாஸ் இருக்கிறது. அந்த கிளாஸில் பல மாணவர்கள் படிக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். ஒரு ஆசிரியர் பாடம் நடத்துகிறார். ஒரு ஆசிரியர் என்ன, பல ஆசிரியரும் பாடம் நடத்துகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். பல மாணவர்கள் இருக்கிறார்கள். அந்த மாணவர்களில் எந்த மாணவர்கள் பொய் பேச மாட்டார்களோ, பொய் பேச மாட்டார்கள், அதே நேரத்தில் படிப்பில் மிக கெட்டிக்காரர்கள், நல்ல மனன சக்தி, புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல தன்மை, படிப்பிலும் மிக நல்ல சிறந்த மாணவர்கள், பொய்யும் பேச மாட்டார்கள். இப்படி சில மாணவர்கள் இருக்கிறார்கள். சரி, மாணவர்கள் இன்னும் சில பேர் எப்படிப்பட்டவர்கள் சொன்னால் பொய் சொல்ல மாட்டார்கள். ஆசிரியர் சொல்லாத ஒரு செய்தி இப்படி சொன்னார், டீச்சர் இப்படி சொன்னார் என்று பொய்யெல்லாம் சொல்ல மாட்டார்கள். நம்பகமான மாணவர்கள். ஆனால் என்ன, படிப்பில் கொஞ்சம் வீக். ஆசிரியர் சொல்லக்கூடிய செய்திகளை அப்படியே சொல்லக்கூடிய திறமை கிடையாது, ஓரளவுக்கு பலவீனம், வீக்கான ஸ்டூடெண்ட்ஸ், பிரைட் ஸ்டூடெண்ட்ஸ் கிடையாது, வீக்கான ஸ்டூடெண்ட்ஸ். ஆனால் பொய் பேச மாட்டார்கள். இப்படியும் சில மாணவர்கள் இருக்கிறார்கள். அதே வகுப்பில் அந்த ஆசிரியரிடம் படிக்கக்கூடிய சில மாணவர்கள் பொய் பேசக்கூடியவர்கள். கேலி, கிண்டல், பரிகாசம் என்கிற பெயரில் ஆசிரியர் சொல்லாத விஷயத்தை எல்லாம் மாணவர்கள் மத்தியில் என்ன செய்வார்கள், டீச்சர் இப்படி சொன்னார் என்று பொய்யை எல்லாம் பரப்புவார்கள். இப்படியும் சில மாணவர்கள் இப்படியெல்லாம் இருக்கதான் செய்கிறார்கள். ஒவ்வொரு கிளாஸிலும் நடைமுறை உள்ள விஷயம்தான். இப்படி இருக்க பொய்யும் பேசாத நல்ல திறமையுள்ள அந்த மாணவர்கள் டீச்சர் இப்படி சொன்னார் என்று ஒரு விஷயத்தை சொன்னால் நாம் என்ன செய்வோம்? யாராக இருந்தாலும் ஆம் டீச்சர் சொன்னார் என்று எழுதி கொள்வோம். அதே வீக் ஸ்டூடெண்ட்ஸ் பொய் பேச மாட்டார்கள், ஆனால் வீக் ஸ்டூடெண்ட்ஸ் அவர்கள் ஏதாவது சொன்னால் நாம் உடனே எடுத்துக்கொள்வோமா? எடுத்துக்கொள்ள மாட்டோம். வீக்கான ஸ்டூடெண்ட் ஆச்சே, இவன் சரியாக கவனித்தானே இல்லையா, மனப்பாடம் செய்தானே இல்லையா தெரியவில்லையே என்று ஒரு உள்ளத்தில் ஒரு நெருடல் இருக்கும். எடுக்கலாமா வேண்டாமா, எடுக்கலாமா வேண்டாமா என்று. அதே பொய் பேசக்கூடிய ஸ்டூடெண்ட் சொன்னால் நம்பவே மாட்டார்கள் யாரும். இவன் சொன்னால் நம்பக்கூடாது, இவன் சொன்னால் நம்பக்கூடாது என்று புறக்கணித்து விடுவோம். இதே விஷயத்தை தான் அறிஞர்கள் இன்னும் பெரிய அளவிலே பல நுணுக்கமான விதிமுறைகளை கடைபிடித்து பல ஸ்ட்ரிக்டான விதிமுறைகளை அடிப்படையாக கொண்டு ஹதீசுகளை என்ன செய்வார்கள், தரம் பிரிப்பார்கள். ஏனெனில் ஹதீசுகள் எப்படி நமக்கு கிடைத்தது? ஹதீஸை சொல்ல சஹாபா கேட்டார்கள், ரசூல் அவர்கள் ஒரு விஷயத்தை செய்ய சஹாபா பார்த்தார்கள். பார்த்த கேட்ட அந்த விஷயத்தை சஹாபாக்கள் தாபிஈன்கள் என்கிற அடுத்த தலைமுறைக்கு அறிவிக்க, அவர்கள் ரசூல் சஹாபாவிடம் சொல் செயல் ரீதியாக அந்த விஷயங்களை எடுத்து அடுத்த தபு தாபீன்கிற தலைமுறைக்கு அந்த விஷயங்களை அறிவிக்க, தபு தாபீன்கள் அத்துபாவு தபி தாபீன்கள் என்கிற தலைமுறைக்கு அந்த விஷயங்களை அறிவிக்க, அதற்கு அடுத்துள்ள காலகட்டங்களில் தான் சஹீஹ் புகாரி, சஹீஹ் முஸ்லிம், முஸ்னத் அஹ்மத் போன்ற ஹதீஸ் கிரந்தங்கள் எல்லாம் வந்தன. எழுத்து வடிவத்தில் அதை எழுதி பாதுகாத்து விட்டார்கள். ஆனால் அதுவரை ஒவ்வொரு தலைமுறையாக சொல்லி சொல்லி அதை மனப்பாடம் செய்தான் கொண்டு வந்தார்கள். அப்படி இருக்க எத்தனை அறிவிப்பாளர்கள் நடுவில் வருவார்கள்? ரசூலுக்கும் அந்த சஹீஹ் புகாரி எழுதிய இமாமுக்கும் மத்தியில் எத்தனை அறிவிப்பாளர்கள்?
சஹாபாவை விட்டு விடுங்கள், சஹாபா நம்பகமானவர்கள், பொய் பேச மாட்டார்கள், மனப்பாடமா இருந்தால்தான் அறிவிப்பார்கள். ஆனால் தாபு தாபியின், தபு தாபின், அத்துபாவு தபி தாபின், இந்த தலைமுறையினர்களில் யார் அந்த ஹதீசுகளை அறிவிக்கிறார்களோ அவர்களை பார்ப்பார்கள். எப்படி நாம் அந்த ஸ்டூடெண்ட்ஸை தரம் பிரித்தோம், அப்படி இந்த தாபின், தபு தாபின், அத்துபாவு தபி தாபின் இவர்களை அறிஞர்கள் தரம் பிரிப்பார்கள். இவர் நம்பகமானவர், இவர் பலவீனமானவர், இவர் பொய் பேசக்கூடியவர் என்றெல்லாம் தரம் பிரிப்பார்கள். எப்படிப்பட்ட அறிவிப்பாளர்களை கடந்த அந்த செய்தி வந்திருக்கிறதோ அந்த அடிப்படையில் அந்த ஹதீஸ் சஹி ஹதீஸ் அல்லது ஹசன் ஹதீஸ், இது ஓகே. வீக்கான ஸ்டூடெண்ட்ஸா இருந்தால் அறிவிப்பாளர்கள் அது பலவீனமான ஹதீஸ், பொய் பேசக்கூடியவர்கள் வந்து விட்டால் அது மௌது ஹதீஸ் என்று தரம் பிரிப்பார்கள். இப்போது அன்பானவர்களே, நாம் அல்லாஹுடைய இறை செய்தி இரண்டாவது வகை என்று சொன்னோம் குர்ஆனுக்கு அடுத்து ஹதீஸ் ஹதீஸ் என்று. நாம் எந்த ஹதீஸை இறை செய்தியாக பேசுகிறோம்? மௌது ஹதீஸை பேசுகிறோமா? அது ஹதீஸே கிடையாது, தூக்கி எறியப்பட வேண்டியவை. அது ஹதீஸ் என்கிற பெயரில் உள்ளே நுழைந்த செய்திகள், அதுவும் கிடையாது. சரி, வயீஃப் ஹதீஸ் அதை குறித்து நாம் பேசுகிறோம் என்று சொன்னால் பல அறிஞர்களுடைய கருத்துப்படி ஜைஃப் ஹதீஸை கூட நாம் அடிப்படையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது ஆதாரமாக. அதை வைத்து ஒரு கொள்கையை எடுத்துக்கொள்வதோ, ஜைஃப் ஹதீஸை அடிப்படையாக வைத்து ஒரு இபாதத்தை கற்றுக்கொள்வதோ அப்படியெல்லாம் கூடாது. சொல்லப்போனால் எந்த அறிஞரும் அப்படி சொன்னது கிடையாது. ஆம், சில அறிஞர்கள் சிறப்புகள் சொல்வதற்காக வைஃப் ஹதீஸை எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்வார்கள். அதுவும் தப்பான கருத்து தான். சொல்ல போனால் வைஃப் ஹதீஸும் ஹதீஸு அல்ல, நிரூபிக்கப்படும் வரை. ஒரு கட்டத்தில் அது நிரூபிக்கப்பட்டால் ஓகே, நிரூபிக்கப்படாத வரை அதையும் ஓரமாக தான் ஒதுக்கி வைக்க வேண்டும். ஆகவே குர்ஆனுக்கு அடுத்து ஹதீஸ் என்கிற வஹி என்று நாம் சொல்வதெல்லாம் உறுதியாக சஹி மற்றும் ஹசன் ஹதீஸை தான். அந்த சஹி மற்றும் ஹசன் ஹதீஸ் என்பது சஹாபா, சஹாபாக்கு அடுத்து நம்பகமான தாபீன்கள், அடுத்து நம்பகமான தபு தாபீன்கள், நம்பகமான அத்பாவு தபி தாபீன்கள் என்று நம்பகமான அறிவிப்பாளர்களை கடந்து வந்த செய்தி. அது ஒருபோதும் பொய்யான செய்தியாக இருக்காது. சுருக்கமா நான் ஒரு இடத்தில் ஒரு வார்த்தை சொன்னேன், ஸ்ட்ரிக்டான விதிமுறைகள் என்று. அதையெல்லாம் டீட்டெயிலா பேசினால் பல மணி நேரங்கள் ஆகும். ஸ்ட்ரிக்டான விதிமுறைகளை வைத்து அலசி ஆராய்ந்து அறிஞர்கள் நிச்சயவார்கள், முஹத்திசீன்கள், ஹதீஸ் துறை வல்லுநர்கள், முஹத்திசீன்கள், இது ஹசன் ஹதீஸ், ஆம் இது சஹி ஹதீஸ் என்று அதை அங்கீகரிப்பார்கள். அப்படி அங்கீகரிக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஸ்ட்ரிக்டான விதிமுறைகளை கடந்து ஒரு ஹதீஸ் சஹி அல்லது ஹசன் என்று வந்துவிட்டால் அது கண்டிப்பாக ரசூலுடைய சொல் அல்லது செயல்தான், அது அல்லாஹ்வுடைய வஹிதான். அதை நாம் நினைச்ச கூடாது, ஒரு காலும் மறுக்க கூடாது. சஹி ஹதீஸையோ ஹசன் ஹதீஸையோ ஒரு காலும் நாம் நினைச்ச கூடாது, மறுக்க கூடாது. அப்படிப்பட்ட ஹதீசுகளையும் பிதஅத்வாதிகள் நினைச்சுகிறார்கள், நிராகரிக்கிறார்கள், மறுக்கிறார்கள்.
இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆதாரபூர்வமான ஹதீசுகளையும் சொல் செயலையும் எப்போது மக்கள் மறுக்க ஆரம்பித்தார்கள் என்று சொன்னால், ஹவாரிஜ் என்கிற ஒரு கூட்டம் வந்தது. ஹவாரிஜை பின்தொடர்ந்து அடுத்த காலத்தில் ஷியா, அது முஹர்ரம் மாதத்திலே தன்னை அடித்து மாய்த்துக் கொள்வார்கள், ரத்தத்தை சிந்துவார்களே, ஹசன் ஹுசைன் ஹுசைன் என்று கத்தி, அந்த கூட்டம் வழிகட்ட கூட்டம். அந்த ஷியாக்கள் அடுத்தடுத்த காலகட்டங்களில் பல வழிகட்ட கூட்டங்கள் தோன்றின. இந்த வழிகட்ட கூட்டங்கள் கொள்கை விஷயத்திலே வழிகட்டு போனவர்கள் தோன்றிய காலத்தில் இருந்தே ஹதீசுகளை நிராகரிக்கக்கூடிய வழிகேடும் தொடங்கிவிட்டது. நபிகள் நாயகம் அவர்களுடைய ஆதாரபூர்வமான ஹதீசுகளையும் சர்வசாதாரணமாக நிராகரித்து விடுவார்கள். தனக்கு செட் ஆகவில்லை, தன்னுடைய கொள்கைக்கு தன்னுடைய நிலைப்பாட்டுக்கு ஒத்துப்போகவில்லை என்று சொன்னால் சர்வசாதாரணமாக அது எப்படிப்பட்ட தரம் உயர்ந்த சஹி ஹதீஸா இருந்தாலும் சரி, அது சஹி புகாரில் இருந்தாலும் சரி, நிராகரித்து விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு வழிகட்ட போக்கில்தான் தமிழ்நாட்டிலே பல மக்கள் இருக்கிறார்கள். இந்த டிஎன்டிஜே டிஎன்டிஜே உடைய நிலைப்பாட்டில் உள்ள மக்கள், குறிப்பா அந்த டிஎன்டிஜே என்பவர்கள் யார்? பிஜே உடைய விளக்கங்களை எடுத்து நடந்தவர்கள். இந்த காலத்திலும் பல விளக்கங்கள் அவர்கள் சொல்வதை தான் ஏற்றுக்கொள்கிறார்கள். என்னதான் வெளிப்படையா பிரிந்திருந்தாலும் சிந்தனை ரீதியாக பிஜே உடைய விளக்கங்களை தான் ஏற்று நடக்கிறார்கள். ஆகவே இந்த பிஜே பிஜே உடைய ஃபாலோவர்ஸ், இந்த டிஎன்டிஜே உடைய மக்கள் அல்லது வேறு சில கூட்டங்களிலும் சில பேர் இருக்கிறார்கள், ஹதீசுகளை சர்வசாதாரணமாக மறுப்பது, நிராகரிப்பது. பிஜே இதுவரை சஹி புகாரி, ஏற்கனவே இமாம்களை பற்றி பேசும்போது சொன்னோமா இல்லையா? இமாம் புகாரி ரஹிமுல்லா அவர்கள் சஹி புகாரியிலே
ஒவ்வொரு ஹதீஸையும் பதிவு செய்வதற்கு முன்பாக அல்லாஹ்விடத்தில் இஸ்திகாரா செய்வார். தொழுது துவா கேட்டு திருப்தி இருந்தால் எழுதுவார், ஆய்வு செய்வார்கள். ஆய்வுக்கு அடுத்து அல்லாஹ்விடத்தில் இஸ்திகாரா செய்து எழுதுவார்கள். இப்படி ஒவ்வொரு ஹதீஸாக எழுதி எழுதி என்ன செய்தார்கள்? இமாம் அஹ்மத் பின் ஹம்பல், இமாம் யஹ்யா பின் மஈன், இமாம் இமாம் அலி பின் அப்துல்லா அல் மதீனி, இமாம் இஸ்ஹாக் பின் ராஹ்வை இவர்களிடத்தில் அந்த புத்தகத்தை கொடுத்து அவர்கள் சரி கண்ட பிறகுதான் அதை வெளியே கொண்டு வந்தார் என்பதாக நாம் சொன்னோம். அப்படிப்பட்ட சஹீஹ் புகாரி எல்லா இமாம்களும் அறிஞர்களும் ஏகோபித்த கருத்தாக அஸஹுல் குதுபி பஅத கிதாபில்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதத்துக்கு பிறகு மிக ஆதாரபூர்வமான புத்தகம் என்று சொன்னால் அது சஹீஹ் புகாரி தான் என்று ஏகோபித்த கருத்தாக இருக்க, இந்த பிஜே என்பவர் என்ன செய்கிறார்? இதுவரை அல்லாஹ் நன்கறிந்தவன், இருநூறா இல்லை முன்னூறு ஹதீஸ்களா தெரியவில்லை, நிராகரிக்கின்றார் சஹீஹ் புகாரி சர்வசாதாரணமாக சின்ன சின்ன விஷயத்துக்கு. ஆகவே இது வழிகேடு அன்பானவர்களே. இதை குறித்து பாருங்கள், இமாம் அபூ ஹனீஃபா அவர்கள் சொன்ன ஒரு கூற்று ஏற்கனவே நாம் சொன்னோம். அந்த ஒரு கூற்று போதுமானது. அவர்கள் என்ன சொன்னார்கள்? இதா ஸஹல் ஹதீஸ் ஃபஹுவ மஸ்ஹபி.
ஒரு சஹீஹான ஹதீஸ் வந்துவிட்டால் அதுதான் என்னுடைய வழிமுறை. இமாம் அபு ஹனீஃபா சொன்ன கூற்று. மேலும் சொன்னார்கள், என்னுடைய கருத்தை ரசூலுடைய ஒரு ஹதீஸுக்கு முரணாக கண்டால் என்னுடைய கருத்தை தூக்கி எறியுங்கள். என்ன அர்த்தம்? சஹீஹான ஹதீஸ் வந்துவிட்டால் அந்த சஹீஹான ஹதீஸில் சொல்லப்பட்டுதான் என்னுடைய கருத்து, அதுதான் என்னுடைய நிலைப்பாடு. தன்னுடைய நிலைப்பாட்டுக்காக ஹதீஸை நிராகரிப்பது இமாம்களுடைய வழிமுறை என்ன? ஹதீஸுக்காக தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக் கொள்வதுதான் இமாம்களுடைய வழிமுறை. ஆதாரபூர்வமான ஹதீஸ் வந்துவிட்டால் அதுதான் என்னுடைய கருத்து. இதை விட தெளிவான கூற்று என்ன வேண்டும்? எந்த அளவிற்கு என்றால் இமாம் அபு ஹனீஃபா கியாஸ் என்று சொல்வார்கள். அறிவின் அடிப்படையில் சில விஷயங்களை அணுகுவது கியாஸ். அந்த கியாஸை விட பலவீனமான ஹதீஸ் மேல் என்று சொல்வார்கள் இமாம் அபு ஹனீஃபாவுடைய நிலைப்பாடு என்பதாக நாம் பார்க்கிறோம் சில இடங்களிலே. இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், ஆதாரபூர்வமான ஹதீஸ் வந்துவிட்டால் அந்த ஆதாரபூர்வமான ஹதீஸ் தான் என்னுடைய நிலை, என்னுடைய நிலைப்பாடு. நான் உயிரோடு இருக்கும் பொழுதும் சரி, மரணித்த பிறகும் சரி. என்ன அர்த்தம்? அவர் ஏதோ ஒரு கருத்தை சொன்னார், இறந்து விட்டார் இமாம் ஷாஃபி. ஆனால் பிறகு நமக்கு ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸ் கிடைக்கிறது என்று சொன்னால், இமாம் ஷாஃபி இப்படி சொன்னாரே, இறந்த பிறகு அவர் வாபஸ் வாங்குகிறார் ஹதீஸுக்காக வேண்டி. என்ன சொல்கிறார்? ஆதாரபூர்வமான ஹதீஸ் கிடைத்து விட்டால் அந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட கருத்து தான் என்னுடைய கருத்து என்பதாக நினைத்துக் கொள்ளுங்கள். உயிரோடு இருக்கும் பொழுதும் சரி, நான் மரணித்த பிறகும் சரி. மரணித்த பிறகு இமாம் ஷாஃபி அவர்களுடைய கூற்றுக்கு நிகராக நேர்மாறாக ஒரு ஹதீஸ் கிடைத்தால் என்ன அர்த்தம்? இமாம் ஷாஃபி அந்த கூற்றை வாபஸ் பெற்றுக் கொள்கிறார். ஆதாரபூர்வமான ஹதீஸுக்காக தன்னுடைய கூற்றை அவர் விட்டுவிட்டார். அதே போல இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், சரியான ஹதீஸ் இருந்தால் எங்கிருந்தாலும் சொல்லுங்கள், நான் அதை எடுத்துக்கொள்வேன். அது கூஃபு கூஃபாவில் இருக்கக்கூடிய கூஃபிகள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸா இருக்கட்டும், பஸ்ராவில் இருக்கக்கூடிய பசரிகள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸா இருக்கட்டும், எந்த ஊரில் இருந்தாலும் சரி, சரியான ஹதீஸ் இருந்தால் சொல்லுங்கள், நான் அதை எடுத்துக்கொள்வேன் என்பதாக இமாம் ஷாஃபி அவர்கள் சொல்கிறார்கள். மேலும் இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் முஸ்னத் அஹ்மத் என்கிற இவ்வளவு பெரிய கிரந்தம், இருபத்தி ஏழாயிரத்தி சில்லறை ஹதீசுகள் உண்டு, அவ்வளவு பெரிய புக்கை எழுதியிருக்கிறார். அவரெல்லாம் இப்படியெல்லாம் பல காரணங்களை காட்டி ஹதீஸை மறுக்கக்கூடிய இமாம்கள் அவர்கள் ஒருபோதும் கிடையாது. ஆகவே அன்பானவர்களே, ஹதீசுகளை மன இச்சைக்காக தன்னுடைய ஒரு சுய கருத்துக்காக வேண்டி நிராகரிப்பது வழிகெட்ட கூட்டங்களுடைய வழிமுறை. அது இப்போது நாம் சொன்ன அந்த மக்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஏன் சுன்னத் ஜமாத் சுன்னத் ஜமாத் என்று சொல்லக்கூடிய மக்கள் கூட சொல்ல போனால் சில ஹதீசுகளை அவர்கள் நிராகரிப்பார்கள்.
எப்படி நிராகரிப்பார்கள் என்று சொன்னால், இந்த பிஜே பிஜே உடைய ஃபாலோவர்ஸ் எப்படி டைரக்டா இந்த ஹதீஸை நாம் எடுக்க மாட்டோம் என்று சொல்வார்களோ இப்படி நிராகரிக்க மாட்டார்கள். நடைமுறை ரீதியாக அவர்கள் நிச்சயமாக நிராகரிப்பார்கள். சுன்னத் ஜமாத் என்று சொல்லக்கூடிய இந்த மக்கள் இறந்தவர்களை எல்லாம் வசீலாவாக ஆக்குவார்களா இல்லையா? இவர்கள் அல்லாஹ்விடத்தில் தன்னுடைய கோரிக்கைகளை சொல்லிட்டு வருவார்கள் என்று அந்த மக்களிடத்தில் ஒரே ஒரு சஹீஹான ஹதீஸ், சஹீஹ் புகாரில் உள்ள ஒரு ஹதீஸ் எடுத்து சொல்லப்பட்டால் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? என்ன ஹதீஸ்? உமர் பின் கத்தாபுடைய ஆட்சி காலத்தில் மழையே பெய்யவில்லை, கடுமையான பஞ்சம். அப்போது உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுடைய சிறிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்தார்கள். வந்து சொன்னார்கள், நபிகள் நாயகம் உயிரோடு இருந்தவரை அவர்களிடத்தில் நாம் சொல்வோம், யா ரசூலுல்லாஹ் துஆ செய்யுங்கள் மழைக்காக வேண்டி. ரசூல் துஆ செய்வார்கள். இப்போது ரசூல் அவர்கள் இறந்து விட்டார்கள், ஆகவே உங்களிடத்தில் வந்திருக்கிறோம், நீங்கள் துஆ செய்யுங்களே. இந்த ஹதீஸை காண்பித்து சுன்னத் ஜமாத் மக்களிடம் இறந்தவர்களிடத்தில் எல்லாம் போகக்கூடாது, அவர்களிடத்தில் போய் சொல்ல முடியாது, சொன்னாலும் அவர்கள் எல்லா இடத்திலும் சொல்ல மாட்டார்கள். பாருங்கள், தெளிவான ஹதீஸ் என்று சொன்னால் இதை ஏற்றுக்கொள்வார்களா? ஆம், டைரக்டாக மறுக்க மாட்டார்கள். ஆம், இந்த ஹதீஸை நாங்கள் எடுக்க மாட்டோம் என்று. ஆனால் பிராக்டிக்கலாக பார்த்தால் சஹீஹான எக்கச்சக்கமான ஹதீஸுகள் அவர் நிராகரிக்கிறார்கள். இது அல்ல இமாம்களுடைய வழிமுறை அன்பானவர்களே. ஆகவே சஹீஹான ஹதீஸ் வந்துவிட்டால் அதுதான் நம்முடைய கொள்கை, அதுதான் நம்முடைய இபாதத், அதுதான் நம்முடைய சட்டத்திட்டங்கள், நடைமுறை, அஹ்லாக் என்பதாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எப்படி இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னார்களோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும் குர்ஆனையும் ஆதாரபூர்வமான ஹதீஸுகளையும் பின்பற்றி நடக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.